விஷ்ணு விசால் சார் என்ன ட்ரெய்லர் அட்டகாசமான ஒரு ட்ரெய்லர் கொடுத்து கலக்கி இருக்கீங்க டூ டைம்ஸ் இல்ல த்ரீ டைம்ஸும் பார்க்கலாம் அவ்வளோ ஜாலியா எல்லாருமே செலிப்ரேட் பண்ற மாதிரி ஒரு ட்ரெய்லர் கண்டிப்பா விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸ்னாலே வெற்றி படங்கள் தான் அந்த வெற்றி படங்கள் வரிசையில உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் காத்திருக்கு ஜூலை லெவன்த் அன்னைக்கு கிருஷ்ணா என்னோட நண்பர் அவர் டைரக்டரா இந்த படம் மூலமா அறிமுகமாகும்போது சந்தோஷமா இருக்கு கிருஷ்ணா மிகப்பெரிய வெற்றி நான் வந்து ரொம்ப ரசிச்சேன் இந்த படத்தினுடைய ஒவ்வொரு விஷயமும் பாடல்களும் சரி அந்த மேக்கிங்கும் சரி பெர்ஃபார்மன்ஸஸ் எல்லாமே பிரமாதப்படுத்துறீங்க கிருஷ்ணா ஒரு நல்ல கதை உங்களுக்கு நான் சொன்னீங்க ஓப்பனா சொன்னாரு சார் கம்ப்ளீட்டா விஷ்ணு விசா ஸ்டுடியோஸ்ல ரெடியா வச்சிருந்தாங்க சார் பக்கம் பவுன் ஸ்கிரிப்டோட எப்படி கேஸ்ட் அண்ட் குரூ எப்படி அசம்பிள் பண்ணணும் அப்படின்னு ப்ராப்பரா வச்சிருந்தாரு என் வேலை வந்து அதை அப்படியே உள்வாங்கி ப்ராப்பரா ஒரு படமா கொடுக்கணும் அப்படின்னு கிருஷ்ணா சொல்லும் விஷ்ணு சார் கங்கராஜ் சூப்பர் அதுக்கு தான் நிறைய கதை கேட்டுகிட்டே இருக்கீங்க யாருக்கு உடனே நடிக்க வைக்கலாம் நீங்க நடிக்கலாமா உங்க தம்பி நடிக்கலாமா அப்படின்னு எனக்கு ரொம்ப பிடிச்சது இப்போ முதல்ல நீங்க சொன்ன கதை நீங்களும் உங்க பெரியப்பா பத்தியும் உங்க அப்பா பத்தியும் உங்க பெரியப்பா பையன் உங்க தம்பி பத்தியும் சொன்னது வந்து அற்புதமான ஒரு கதை இதை வந்து ஒரு சினிமாவை எடுக்கலாம் அவ்வளோ அற்புதமான ஒரு கதை சொன்னீங்க உண்மையிலே ஆச்சரியமா இருந்தது இப்படி ஒரு பெரியப்பா இப்படி ஒரு தம்பி ஒரு பெரியப்பா வந்து தன் தம்பியை படிக்க வைக்கிறதுக்காக அவளுடைய சாக்ரிஃபைஸ் பண்றதும் இப்போ நீங்க வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு அவருடைய பையனை வந்து ஹீரோவா மாற்றணும் அதை இந்த படம் மூலமா லான்ச் பண்ண நினைக்கிறதெல்லாம் டு யுவர் ஃபேமிலி அருமையான வளர்ப்பு சார் வாழ்த்துக்கள் விஸ்வசால அப்பாவுக்கும் அவருடைய பெரியப்பாவுக்கும் வாழ்த்துக்கள் சார் இந்த மாதிரி ஒரு குடும்பம் அமைறது ரொம்ப ரேர் அண்ணன் தம்பி மத்தியில இந்த அன்பு நான் சொல்றது பெரியவங்க சொல்றேன் இப்போ அதே அன்பு அடுத்த ஜெனரேஷன்லையும் தொடுறதெல்லாம் வந்து கனவுதான் நிறைய பேமில இதெல்லாம் இல்லை நான் வந்து என் வாழ்க்கையிலேயே நான் பார்த்துருக்கேன் எங்க அண்ணன் தம்பி மத்தியிலேயே அந்த அன்பெல்லாம் இல்லாம தம்பி இதுக்கு சினிமா போயோ செலிபிரிட்டி ஆக போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படியே ஒதுக்க விட்டாங்க எங்க வீட்டில் அதாவது என் கெட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து எந்த ஆதரவுமே இல்லாம நான் தனியா வந்து போராடும் போது வீட்டில் நான் வந்து என் மனைவி கிட்ட சொல்லிட்டே இருப்பேன் இங்க யாருமே இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளி உலகத்துல யாரும் இருக்கணும்னு அவசியம் இல்லை நம்ம அண்ணன் தம்பி இல்லையே நம்ம அண்ணன் தம்பி எனக்கு எமோஷனலா பைனான்சியலா சப்போர்ட் பண்றதுக்கு இல்லைனாலும் எமோஷனலா சப்போர்ட் பண்ணி தம்பி விழும்போது கொஞ்சம் கரண் கொடுத்து அவனை தூக்கி வளர்க்கணும் அவனுக்கு வந்து நான் இருக்கேன்டா கவலைப்படாத நீ ஜெயிச்சிருவே அப்படின்னு ஒரு எமோஷனா சொல்றதுக்கு எனக்கு அண்ணனுக்கு நினைப்பேன் அண்ணனுக்கு ஆனா பேரும் எனக்கு எமோஷனலான்றதுக்காக நான் எமோஷன் ஆயிட்டேன் இத பார்க்கும் போது இந்த மாதிரி ஒரு அண்ணன் இருக்கிறது வந்து விஷ்ணு விஷால் யூ ஆர் ராக்கிங் ஹீரோ ஆஸ் அ ப்ரொடியூசர் கிரியேட்டர்

அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலியில் ஒரு பழைய பாடல் மலையர் மம்பட்டியான் பாடலை யூஸ் பண்ணி அவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைச்சது இந்த படத்துக்கு டைட்டிலே வந்து எல்லோரும் ரசிக்கிற ஒரு டைட்டில் ஓஹோ எந்த பாட்டை வச்சு நீ ஆரம்பிச்சதே இந்த படத்துக்கு ஒரு வெற்றி தான் ஜென்மாட்டினுடைய பாடல்கள் அவ்வளவு சூப்பரா இருக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கு இன்ஃபேக்ட் ஒவ்வொரு பாடலுமே பர்டிகுலர்லி சித்ரீராம் சாங் கேட்டுட்டே இருக்கலாம் அவ்வளோ அற்புதமான பாடல்கள் இந்த சினிமாடோகிராபி எல்லாமே சூப்பரா வந்திருக்கு ஹீரோ கரும் ருத்ரா எங்க இருந்தாலும் ரொம்ப சூப்பரா அதாவது தம்பி சொல்ல முடியாது அந்த ஈக்குவலா ஒரு பாஃபுலான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துல சின்ன அதை ஷேவ் பண்ண உடனே நான் கேட்டு இந்த கிருஷ்ணா கிட்டே யாரு இந்த பையன் அவரு தான் ஏன்னா அது ரொம்ப சின்ன பையனா இருக்காருல பார்க்கும் போது சார் அவருக்கு ஒரு லுக் வந்துடுது ஷேவ் பண்ணி ஒரு சின்ன பையனா வந்தாலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான லுக் அ ஹீரோ டெபு

ப்ராஃபிட் அவ்வளோ பெரிய சக்ஸஸ் பண்ணியிருக்காரு அவருக்கு வாழ்த்துக்கள் துரை அண்ட் துரை வந்து ஒரு கோப் நொடியூஸராகவும் கிரியேட்டிவ்வாக எல்லாமே சூப்பராக பண்ணிட்டு இருக்கீங்க துரை இந்த விஷ்ணு விஷால் ஸ்டுடியோ இவ்வளோ பெரிய சக்ஸஸ்லாம் வருதுன்னா உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் மிக பெருசாக இருக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள் சித்து சீனிவாஸ் என்னுடைய துபாய் ஃப்ரெண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்த ப்ரொமோஷனெல்லாம் கூடவே இருக்கிறது பார்க்கறதுக்கே சந்தோஷமா இருக்கு சித்து அடுத்த கட்ட போனோம் இந்த படம் அவர் கிட்ட இடையும் மராட்டிலேருந்து ஒரு ஹீரோயின் வந்திருக்காங்க மிதிலா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க அவங்களுக்கு வாழ்த்துக்கள் மித்திலா நீங்க நல்ல தமிழ் அழகா பேசுறீங்கன்னு சொன்னாரு ஓகே தமிழ் இன்னும் கத்துக்கல ஆனா ரொம்ப அருமையா பேசுறீங்கன்னு சொன்னாரு என்னுடைய வாழ்த்துக்கள் ஹார்ட் வெல்கம் டு தமிழ் சினிமா மெத்லா அண்ட் யூ வினட்லி மேக் இட் பேக் வித் ஆல் யுவர் சாம் அண்ட் ஆன் ஸ்கிரீன் ஒரு அருமையான சினிமா லெவன்த் ஜூலை வருது ரொம்ப சந்தோஷமா இருக்கு மிகப்பெரிய வெற்றி அடையணும் ஒரு சீரியஸான டோனோட நான் முடிச்சுக்கிறேன் தமிழ் சினிமா வரும்போது இவ்வளோ நல்ல நல்ல படங்கள் வரும்போது தமிழ் சினிமா பத்தி ஒரு மோசமான செய்திகளும் நீங்கள் பத்திரிகையில் பார்த்துட்டு இருப்பீங்க அதாவது இந்த நடிகர் அரெஸ்ட் ஆயிட்டார் அந்த நடிகர் அரெஸ்ட் ஆயிட்டாரு ட்ரக் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையாக இந்த நேரத்தில் இறங்க சொல்றதுன்னா சினிமால எவ்வளவு முடியுமோ அளத்தலோ எல்லா பிலிம் மேக்கர்ஸும் எல்லா ப்ரொடியூசர்ஸும் கண்டிப்பா ட்ரிங்க்ஸ் அடிக்கிற காட்சிகளையும் ட்ரக்ஸ் என்ன கண்டிப்பா வைக்கவே கூடாதுன்றது என்னுடைய கோரிக்கை அது எவ்வளவு தர வைக்கிறமோ அது நியூ நார்மலா மாறி போச்சு அதாவது ட்ரக் அடிக்கிறது தப்பே இல்லை ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது தப்பே இல்லைன்ற ஒரு நியூ நார்மல் மென்டாலிட்டி யங் ஜென்ரேஷன் மத்தியில் வந்து தான் எனக்கு ஏதாவது ஒரு டிப்ரஷன் ஆச்சுன்னா போறோம் ட்ரக்ஸ்க்கு போற சிச்சுவேஷனுக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க அதுல சினிமா சம்பந்தப்பட்ட யாராவது வந்துட்டாங்கன்னா அது ஃப்ரண்ட் பேஜ் நியூஸா மாறி போகுது அது வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்கே ஒரு கெட்ட பேர் உருவாக்கும் சினிமா இண்டஸ்ட்ரி எல்லாருமே ட்ரக் அடிப்பாங்க போல இருக்கு எல்லாருமே ட்ரிங்க்ஸ் அடிப்பாங்க போல இருக்கு கெட்ட ஒரு அபிப்பிராயம் வந்து இண்டஸ்ட்ரி மேல வந்துடுது அது வராமல் இருக்கணும்னா அதுக்கு இண்டஸ்ட்ரி ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் தயாரிப்பாளர்களுக்கும் என்னுடைய வேணாம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் அந்த மாதிரி எல்லோருமே நம்ம ஒரு ரிசால்வ் எடுத்துக்கணும் டிரக்ஸ் நான் வைக்க மாட்டேன் என் படத்துல ட்ரிங்க்ஸை வரையும் குறைச்சிருங்க ஒரு டைம் பாஸா சின்னதா காமிச்சா போறோம் ஏன்னா இது நியூ நார்மலா மாறக்கூடாது இளைஞர்கள் மத்தியில் இது வந்து ஒண்ணுமே பிரச்சனை இல்லை ட்ரக் அடிக்கிறதுன்ற ஒரு மனப்பான்மை நம்ம கொண்டு வந்தானோம் அதுக்கு தமிழ் சினிமாவில் இருக்கிற எல்லோருமே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் என்னுடைய கோரிக்கை மிகப்பெரிய இயக்குநர்களும் மிகப்பெரிய தயாரிப்பாளர்களும் இது வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பண்ணாதான் இல்லைன்னா ஃப்ரண்ட் பேஜ் நியூஸா மாறுறது நாளைக்கு சமுதாயத்தில் மிகப்பெரிய சீர்கேட்டை உண்டாக்குறது என்னுடைய தாழ்மையான கருத்து இந்த நேரத்தில் இதை இந்த சீரியஸான விஷயத்தை சொல்லி ஏன்னா திடீர்னு ஒரு ஷாக்கு பரபரப்பான நியூஸ் எல்லா யூடியூப் சேனல்லையும் இதே ஒரு டாக்கா போயிட்டு தமிழ் சினிமாவை கொஞ்சம் குறைச்சி மதிப்பிடுற ஒரு எண்ணம் வந்துட்டு நம்ம இண்டஸ்ட்ரி பொறுத்தவரையும் த கிரேட்டஸ்ட் ஹை இஸ் கிவிங் கிரேட்டஸ்ட் பிலிம்ஸ் சூப்பர் டூப்பர் பிலிம்ஸை கொடுத்து அந்த படங்கள் மூலமா நம்ம கிரேட்டஸ்ட் ஹை கிடைக்கணும் நம்மளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கணும் அந்த போதை கிடைக்கணும் அந்த போதை என்பது வெற்றி போதை நல்ல படங்களை கொடுத்துருக்கிற அந்த வெற்றி போதையோட நம்ம ஜெயிக்கணும் அதுதான் வந்து தமிழ் சினிமாவை அடுத்த கட்ட கொண்டு போவோம் அப்படிப்பட்ட ஒரு போதை விஷ்ணு விஷால் அவர்களுக்கும் அவருடைய தம்பி ருத்ரா அவர்களுக்கும் மிகப்பெரிய போதையா லெவன்த் ஜூலை கிடைக்கணும் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கணும்னு வாழ்த்தியோடு வாழ்த்துக்களோடு என்ன ஒரு விடுத்துக்கிறேன் தேங்க்யூ சோ மச் ஆப்பர்ச்சுனிட்டி தேங்க்யூ பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்